வணக்கம் நண்பர்களே. என்கிட்ட வழக்கமாக நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி உண்டு, நான் எழுதலாமா? அப்புறம் ரொம்ப தயங்கி, சார் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன், பார்க்க முடியுமா? அப்புறம் அது ஏதோ பெரிய தவறு மாதிரி. அப்புறம் நான்லாம் என்ன சார் எழுத போகிறேன்? அப்புறம் என்கிட்டே சொல்லுவாங்க, சார் நீங்கள் இவ்வளவு வால்யூம் எழுதியிருக்கிறீங்க, இவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்கிறீங்க, இதுக்கு மேலே நான் என்ன சார் எழுதுறது? இருந்தாலும் இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு. ஒரே பதில் தான், எழுதுவது என்பது வாசிப்பதற்காக இல்லை. ஒரு பூ மலர்வது அதை மனிதர்கள் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக இல்லை. அந்த செடியுடைய பெஸ்ட், அதனுடைய மலர்வு என்று ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஐடியா தான் மலராகிறது. அந்த செடி மலரணும்னு நினைக்குது. நீங்க மலரணும்னு நினைச்சீங்கன்னா எழுதுங்க, அவ்வளவுதான். அது உதிர்ந்து போனா என்ன? எந்த செடி பூத்தாவளோ உதிர்ந்து போகிறது என்று வருத்தப்படுமா என்ன? அது எல்லாம் கனியாக வேண்டும் என்று எதிர்பார்க்குமா என்ன? அது வேற விஷயம். அதன் இயல்பு வெளிப்படுவது மலர். ஆகவே நீங்க எழுதலாம். இதுதான் அதுக்கான பதில். இதுக்கு அப்பால லாஜிக்கலா ஏன் எழுதணுங்கிறதுக்கான சில காரணங்களை சொல்றேன். ஒன்று, எழுதுவது என்பது மிக தீவிரமா உங்களை நீங்கள் குவித்து கொள்ளக்கூடிய ஒரு செயல்பாடு. ஆகவே ஒரு பெரிய தியானம் அது. உங்களுடைய கவனச்சிதறல்கள், கவனச்சிதறல வரக்கூடிய டிப்ரெஷன்ஸ், உங்களுடைய பர்சனாலிட்டியை நீங்களே பார்க்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு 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 பிளைண்ட்னஸ், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை எழுத்து தீர்க்கும். நீங்க எழுத ஆரம்பிங்க, கிரியேட்டிவ் எழுத ஆரம்பிங்க. அது கட்டுரையா கூட இருக்கலாம். அந்த எழுத்து உங்களை குவிப்பதை நீங்க பார்க்குறீங்க. வேற எந்த வழிமுறையிலையும் நீங்க குவிக்க முடியாது. குவிக்கணும்னா அடுத்து இன்னொரு வழிமுறை இருக்கு, தியானம், யோகம். அதற்கு நிகரானதான் எழுத்து. ஆகவே எழுது என்பது உங்களை நீங்களே தொகுத்து கொள்வதற்கு, உங்களை நீங்களே பார்த்து கொள்வதற்கு உதவக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாடு உங்களுக்கு தேவை என்றால் எழுதுங்கள். அதுதான் ஃபர்ஸ்ட்.
அப்ப அடுத்த கேள்வி, இந்த தியானம் பண்றதுனால நாலு பேர் உங்களை பாராட்டணுமா? ஐயோ அற்புதமா தியானம் சார் அப்படின்னு சொன்னாதான் நீங்க தொடர்ந்து தியானம் பண்ணுவீங்களா? அந்த தியானத்துக்கு உங்களுக்கு விருதுகள் பாராட்டுகள் வேணுமா? எந்த தியானம் பண்றோம் அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. தியானம் பண்றேங்கிறத அவர் சொல்லுவார். ஆகவே தியானத்திற்காக தியானம் நீங்க பண்ணீங்கன்னா அதுபோல எழுத்துக்கான எழுத்தை பண்ணுங்க. அதை யாரும் படிக்க வேண்டியதில்லை. அதுக்கு எந்த அங்கீகாரம், புகழ், பணம் எதுவுமே தேவையில்லை. இப்ப நான் புகழ் பணம் எல்லாத்தையும் எழுத்து வழி அடைஞ்சவன். இதை நான் சொல்லலாமா நீங்க கேட்பீங்க இல்லையா? சொல்லலாம். ஏன்னா நான் எழுத வரும்போது அந்த எந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அது வந்தது. வந்த பிறகு கூட அது மேல எந்த பற்றும் எந்த ஈடுபாடும் எனக்கு இல்லை என்பது என்னுடைய எழுத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். என்னுடைய முழு நிறைவுக்காக மட்டும்தான் நான் எழுதுறேன். எழுத்து மட்டும்தான் என்னை விடுவிக்கும் என்பதனால தான் நான் எழுதுறேன். என்னை நுணுக்கமாக பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் எழுத்து வழியாக நான் வெளிப்படுவேன் என்பது எனக்கு முக்கியமே ஒழிய அது ஒருத்தர் படிக்கலைன்னா கூட நான் எழுதத்தான் செய்வேன். அதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன். இரண்டாவதாக ஏன் எழுதணும் என்றால், நீங்க படிச்சு கொண்டிருக்கக்கூடிய புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு எழுத்து அவசியம். அதாவது ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, நீங்க படிக்கிறதெல்லாம் மறந்துடும், எதுவுமே நினைவில் நிற்காது. வெளியிருந்து உள்ள வரக்கூடிய எதுவுமே உங்களுக்கு தங்காது. நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் தங்கும். ஒரு புத்தகம் நீங்க படிச்சீங்கன்னா காலப்போக்கில் அது மறந்துடும். அந்த புத்தகத்தை பற்றி நீங்க யோசித்தீங்கன்னா நீங்க யோசித்தது நிற்கும். அந்த புத்தகத்தை பத்தி நீங்க ஏதாவது எழுதினீங்கன்னா அந்த எழுதுன நிற்கும். யோசிக்கிறது என்பது பெரும்பாலும் சரியா நடக்கிறது இல்லை. ஏன்னா யோசிக்கிறது என்பது மியூசிங் என்ற அளவுல போயிடும். அதாவது உதிரி தாட்டா மாறும். நீங்க யோசிக்க ஆரம்பிச்சா இங்க இங்க நாங்க தாவி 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 போயிட்டே இருப்பீங்க. கன்ஸ்ட்ரக்டிவா தெளிவா திட்டமிட்டு யோசிக்க முடியாது. அதுக்கு ஒரு தனி பயிற்சி தேவை. ஆகவே எழுது என்பது அந்த சிந்தனையை மிகப்பெரிய அளவில் கன்ஸ்ட்ரக்டிவா ஸ்ட்ரக்சர்டு தாட் என்பது எழுத்து வழியாக வரும். ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க, அந்த புத்தகத்தை பத்தி ஒரு இருபது பக்கத்துக்கு நீங்க குறிப்பில் எடுங்க, அப்ப அந்த புத்தகம் உங்க உள்ளே வரும். ஸ்ட்ரக்சர்டா ஒழுங்கு செய்யப்பட்ட வடிவில் அந்த புத்தகம் உங்கள்கிட்ட இருக்கும். ஒருபோதும் உங்களை விட்டு அது போகாது. ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த அனுபவம் எனக்கு உண்டு. நான் படித்த எல்லா புத்தகங்களை பற்றியும் நான் விரிவான குறிப்புகள் எழுதி வச்சிருக்கேன். அந்த குறிப்புகளை பெரும்பாலும் அந்த புத்தகத்துக்குள்ளே வைப்பேன். பின்னாடி அந்த புத்தகத்தை திருப்பி கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த குறிப்புகளை மண்டைக்குள்ளே இருக்கும். எப்போதாவது எடுத்து பார்த்தா ஆமா நான் இதை எழுதியிருக்கேனே என்று தான் தோன்றும். ஆகவே இது ரொம்ப முக்கியமானது. இரண்டாவதான எழுதுவதற்கான காரணம், விரிவான வாசிப்பை உங்களுடைய அறிவாக தன்வயப்படுத்திக் கொள்வதற்கு, சுருக்கிக் கொள்வதற்கு, செறிவாக்கிக் கொள்வதற்கு எழுத்து மிக அவசியமான இரண்டாவது தேவை. நண்பர்களே, மூன்றாவது ஒரு தேவை இருக்கு. அது ஸ்பிரிச்சுவலான ஆன்மீகமான ஒரு அம்சம் இருக்கு எழுத்துல.
அது இயல்புல எப்பவும் எடுக்குவான்னு சொல்ல முடியாது, ஆனா இருக்கு. அதாவது நீங்க யார் நினைக்கிறீங்களோ, நீங்க என்னவா இருக்கிறீங்களோ அது அல்ல உங்களை எழுத்து. அதை நீங்க வேற ஏதாவது மாத்திட்டே இருக்கிறீங்க. அது உங்களுடைய ஆசை, உங்களுடைய கனவு, உங்களுடைய லட்சியமாக தான் எழுத்து வர வெளிவருது. எழுத்து ஒரு கண்ணாடி அல்ல. எழுத்து வந்து ஒரு வேறொரு வெளிப்பாடு. ஒரு செடியுடைய பச்சை கலர் அல்ல பூ, பூ சிவப்பா இருக்கும். அந்த உங்க பர்சனாலிட்டியில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு நீங்க கிரியேட் பண்றீங்க இல்லையா, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன், ஒரு ஸ்பிரிச்சுவல், ஒரு ஆன்மீகமான பரிணாமம். அது அது நடக்கும். எழுதி வரும்போது ஏதோ ஒரு இடத்துல நீங்க உங்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அதோட அதிகமாக எழுதியிருப்பீங்க. நீங்க என்னவோ அதை விட புதுசா ஒன்று எழுதியிருப்பீங்க. நீங்க எவ்வளவோ அதை விட ஒரு படி மேலே போயிருப்பீங்க. Something happens when you write. அது கான்சியஸுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சப்கான்சியஸ்லேருந்து வரக்கூடிய ஒன்று, உள்ளிருந்து ஒன்று வந்து அங்கே நிகழும். ஒரு அம்மாவோட வயிற்றுலேருந்து பிள்ளை வந்து நிற்குது இல்லை, புதுசு, இத்தனை நாள் எங்கிருந்தாய் என்று வியக்கக்கூடிய அளவில் ஒன்று, அந்த மாதிரி ஒன்று நடக்கும் எழுதுறது. எழுத்து உங்களை ஆன்மீகமாக இன்னொன்று ஒருவராக ஆன்மீகமாக மேம்படுத்தி கண்டுபிடிக்க செய்யும். இந்த மூன்று காரணங்களுக்காக நீங்க எழுதலாம். இதுதான் எழுதுறதுக்கான காரணங்கள். இதுல மூன்று காரணங்கள் உங்களுக்கு போதும்னா நீங்க தாராளமா எழுதலாம். ஆனா அந்த எழுதிட்டு அதுக்கு நீங்க அங்கீகாரங்கள் தேடுவீர்கள் என்றால் அதுக்கு வேற சில படிநிலைகள் இருக்கு. அதாவது நீங்க படிக்கவே மாட்டீங்க, ஆனா உங்க எழுத்தை எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேராசானே படுறீங்க. நிறைய ஆள் கவிதை கொண்டு கொடுப்பாங்க. சார் கவிதை எழுதியிருக்கேன், படிச்சு பார்த்தா ரொம்ப சாதாரண இருக்கும். சார் சார் தேவதேவன் படிச்சிருக்கீங்களா? இல்லை சார் படிச்சது இல்லை. தேவதச்சன்? இல்லை படிச்சதில்லை. ஹமீது மனுஷபுத்திரன் படிச்சிருக்கீங்களா? இல்லை. அப்போ யாரை தான் படிச்சீங்க? நான்லாம் படிக்கிறது இல்லைங்க. அப்போ இதை பற்றி நான் ஏன் படிக்கணும்? அப்போ நல்ல படிப்பு உங்களுக்கு வேணும். அப்போதான் நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியும். ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இலக்கியம் என்பது ஒரு பெரிய உரையாடல் களம். அந்த உரையாடல் களத்துல நீங்க கலந்து கொள்ளணும்னா நீங்க அந்த உரையாடல் களத்துக்குள்ள இருக்கணும் இல்லையா? நீங்க எங்கேயோ இருந்தோ பேசிட்டு இருந்தீங்கன்னா அந்த உரையாடல் களத்துல உங்களுக்கு இடமே இருக்காது. அப்ப என்ன நடக்கு என்பதை நீங்க படிக்கணும். நீங்க கிளாசிக்ஸை படிக்கணும். ஒரு மேடையில பாடுறதுக்கு அஞ்சு வருஷம் பழக்க பயிற்சி தேவைப்படுது. ஒரு கவிதை எழுதுறதுக்கு ஒரு ஆறு மாசம் பயிற்சியா தேவணும் இல்லையா? அப்ப நீங்க கவிதைகளை படிக்கணும், தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து உரையாடல் இருக்கணும். தொடர்ந்து கவிதையுடைய பெஸ்ட்ல நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இன்னொரு கவிதை எழுத முடியும். அப்போ இவ்வளவு கவிதை எழுதப்பட்டிருக்கு, அதுக்கு மேல நீங்க எழுதுறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? நீங்க உங்களுக்காக எழுதக்கூடியதுக்கு அந்த வேல்யூ ஒன்றும் கிடையாது. நீங்க எப்படி வேணா எழுதிக்கங்க. ஆனா சூழல்ல ஒரு கவிதை நீங்க கொண்டு வைக்கிறீங்கன்னா நேற்று இல்லாத ஒன்றை இன்று அந்த கவிதை எழுதியிருக்கணும் இல்லையா? ஒன்று புதுசா நடந்திருக்கணும். ஏற்கனவே நடந்ததே திருப்பி நீங்க கவிதை எழுதி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இப்போ கவிதை எழுத வரக்கூடியவங்க ஏழைகளின் துயரம், முதிர்கன்னிகள், பெற்றோரை கொண்டு கவனிக்காத பிள்ளைகள், இப்படி ஒரு பத்து பதினஞ்சு தீம் வச்சு எழுதி வச்சு விடுவாங்க. அரசியல் கருத்துக்கள் மேடையில் பேசப்பட அதே அரசியல் கருத்தை இவங்க திருப்பி ஒரு வார்த்தையை சுருட்டி எழுதி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு படிக்கணும்? அப்போ என்ன எழுதணும்னு தெரியறது, என்ன எழுதக்கூடாதுன்னு தெரியாது, ரெண்டுக்கும் நீங்க படிச்சாகணும். அப்போ உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒருவன் ஒருபோதும் ரொம்ப மோசமான கவிதைகளை எழுத மாட்டான். அப்புறம் கவிஞன் என்பவன் கவிதை மட்டும் படிக்கக்கூடியவன் அல்ல. தம்முடைய இன்ஃபீரியர் கவிதைகள் தொடர்ந்து திருப்பி திருப்பி கம்மியான கவிதைகளை எழுதுறதுக்கு காரணம் அவங்க கவிதை மட்டும் படிக்கிறாங்கிறது. உலகம் முழுக்க உள்ள பெரிய கவிஞர்கள் எல்லாமே எவ்வளவோ விஷயங்களை படிக்கக்கூடியவர்கள். இப்போ தேவதேவன் இருக்கிறார். தேவதேவனுடைய படிப்பு என்பது தமிழ்நாட்டுடைய முக்கியமான இலக்கிய படைப்பெல்லாம் அவர் படிச்சிருக்கிறார். அவருடைய பிரியத்திற்குரிய தோரோ, எமர்சன் போன்றவர்களை விரும்பி படித்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய படிப்பு பின்பு அதிலிருந்து அவர் வருகிறார். தேவதச்சன் இன்னும் விரிவாக தத்துவம் படித்தவர், முறையாக தத்துவம் படித்தவர். பிரமிள் ஒரு மாபெரும் படிப்பாளி. அவங்க தான் பெரிய கவிதைகளை எழுதுறாங்க. அப்போ ஒரு கவிஞனுக்கு தெரியாத ஒன்றே இருக்கக்கூடாது. தத்துவத்தில் அவனுக்கு ஆழ்ந்த பயிற்சி இருக்கணும், பண்பாட்டில் அவனுக்கு நுட்பமான பயிற்சி இருக்கணும், வரலாறு அவனுக்கு தெரிந்திருக்கணும். இவ்வளவு ஞாபகத்தோட வரும்போதுதான் கவிதை அதுக்கான ஒரு அடித்தள அழகை பெறுது, ஒரு தீவிரத்தை பெறுகிறது. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா? அந்த அளவு நீங்க பயிற்சி பயிற்சி பட்டீங்கன்னா அப்போ நீங்க உங்களுக்கு வாசகர்களை எதிர்பாருங்கள். அப்படி இல்லை, எனக்கு த தத்துவம் தெரியாது, தமிழ் பண்பாடு தெரியாது, தமிழ் இலக்கிய மரபு தெரியாது, சமீல சமகால தமிழ் நவீன இலக்கியத்தை நான் படிக்கிறது இல்லை, ஆனால் நான் கவிதை எழுதுகிற எல்லாரும் படிக்கணும், என்ன புகழணும், என்ன பாராட்டணும், எனக்கு பரிசு கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நான்சென்ஸை முன்வைக்கிறீங்க. அது எந்த காலத்தில் நடக்க போகிறது இல்லை. உங்களுக்கு ஏமாற்றம் கசப்பு தான் வரும். ஆனால் பெரும்பாலும் ஆட்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. அதை எழுத்து என்பது எங்கே துன்பமாகுதுன்னா இப்படிதான். அதாவது உலகியலா மதிப்பு இந்த சில விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. அதாவது தன்னுடைய கவிதை சந்தையில விற்கப்படணும்னு எதிர்பார்க்குறாங்க. சந்தையில ஒரு பொருள் விற்கப்படணும்னா ரெண்டு குவாலிட்டி அதுக்கு இருக்கணும். ஒன்று, அது பயனுறணும், அதுக்கு ஒரு பயன்பாடு இருக்கணும், அல்லது அது அபூர்வமான பொருளா இருக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா சந்தையில யார் வாங்குவாங்க அதை? நீங்க எழுதுறதுக்கு ஒரு பயனும் கிடையாது. நீங்க எழுதுறது சல்லிசா காசுக்கு ரெண்டா இறைஞ்சு கிடக்கக்கூடியது. ஆனா நீ சந்தையில கொண்டு கடை விரிச்சுக்கிட்டு யாரும் வாங்கலை, என்ன மதிக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா அந்த துயரம் மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சும். அப்ப இப்படி எழுதக்கூடியவங்க, உலகியல் வெற்றிகளை எதிர்பார்த்து கவிதை எழுதக்கூடியவங்க, அங்கீகாரத்தை, புகழை, பணத்தை எதிர்பார்த்து கவிதை எழுதக்கூடியவங்க ஏமாற்றம் அடைவார்கள். அவங்க தகுதிப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். ஒரு வருஷம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் கசப்பு கசப்பு கசப்பு. இப்பெல்லாம் கவிதை எவன் சார் படிக்கிறான், இப்பெல்லாம் ஆளு பிடிச்சாதான் கவிதையை படிக்கிறாங்க, நான்லாம் யாருக்கிட்டையும் போய் நிற்கிறது இல்லை, நமக்கெல்லாம் அதிகாரத்தோட ஒத்துப்போக தெரியல, இன்றைக்கு இலக்கிய அதிகாரம் சில பேரிடம் சிக்கி இருக்கிறது, ஆகவே எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல. இப்படி இந்த தோற்றுப்போன கவிஞர்கள், கவிதை எழுத தெரியாத கவிஞர்கள், ஏமாந்த கவிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது அறுபது சென்டென்ஸ் இருக்கு. அதுல ஒரு பத்து சென்டென்ஸ் சொல்லிட்டு நீங்க ஃபேஸ்புக்கில் நான் உட்காந்துட்டு இருப்பீங்க. அந்த இழி நிலை உங்களுக்கு வரக்கூடாது.
அந்த இழிநிலை போல ஒரு கேவலமான ஒன்று கிடையாது. அது ஒரு பிளாக்கானம். அப்படி பிளாக்கானம் வைக்க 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 உங்களை நெருக்கமானவர்கள் கூட உங்களை பற்றி ஏளனமாக தான் நினைப்பாங்க, உங்களை விலகி போயிட்டு தான் இருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஒன்று அனுதாபம் ஒன்றும் வராது. இப்பெல்லாம் கவிதைக்கு ஒரு மதிப்பே இல்லை சார், எண்டவன்லாம் எழுதுறான் சார், இன்னைக்கு வந்து ஜால்ரா அடிச்சாதான் சார் கவிதைக்கு இடம் கிடைக்குது. இப்படி நீங்க ஒரு பத்து ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்கில் போட்டீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆமாம் தோழர் அப்படித்தான் நடந்து விட்டது என்றெல்லாம் ஒரு ஃபீட்பேக் வரும். ஆனால் அதெல்லாம் உங்களை மனசுக்குள்ள உங்களை பார்த்து பரிதாபப்படுவான், சிரிப்பான். நீங்க ஒரு மாதிரி முச்சந்தியில பிச்சை எடுக்கிற மாதிரி தான் உங்களை பத்தி நினைப்பான். அப்ப அந்த இழிநிலைக்கு நீங்க செல்லக்கூடாது. ஆகவே உங்களுடைய தியானத்திற்காக நீங்க எழுதலாம், உங்களுடைய ஆன்ம நிறைவுக்காக, உங்களுடைய குவிதலுக்காக நீங்க எழுதலாம். ரெண்டு, நீங்க கற்றுக்கொண்டவற்றை தொகுப்பதற்கும் கற்றுக்கொண்டவற்றை செறிவாக்குவதற்கு நீங்க எழுதலாம். மூன்று, உங்களுடைய ஆன்மீக வெளிப்பாடை கடைபிடிப்பதற்காக, உங்களை நீங்களே கண்டுபிடிப்பதற்காக, ஒரு ஆன்மீக பரிணாமத்திற்காக நீங்க எழுதலாம். இந்த மூன்று காரணங்களுக்காக நீங்க மட்டும் எழுதலாம். அதை பத்தி கவலையே பட வேண்டாம். யார் படிக்கிறாங்க படிக்கலைன்னா கூட நீங்க எழுதலாம். அது உங்களுக்கு அந்த ரிவார்டு, அதுவே உங்களுக்கு போதும் என்றால் நீங்க மன நிறைவோட மகிழ்ச்சியோட இருக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் இதை நான் சொல்லுவேன். ரெண்டு, ஒரு சூழல்ல இங்க கவிஞராக, கலைஞராக, எழுத்தாளராக அறியப்படணும்னா அந்த சூழலின் ஒட்டுமொத்தத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய த பெஸ்ட்டை உங்கள்கிட்ட உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அறிவார்ந்து கலை சார்ந்து உங்களுக்கு பயிற்சி இருக்க வேண்டும். ரெண்டு, அந்த ஃபார்மை நீங்க கற்றுக்கொள்ளணும். கவிதைக்கு, சிறுகதைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வடிவம் இருக்கு. அந்த வடிவத்துடைய பெஸ்ட் இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த கிராஃப்டின் உச்சத்துல தான் கலை தொடங்குது. அந்த கிராஃப்ட் முழுமையா நீங்க கற்றுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுடைய படைப்புகளை நீங்க முன்வைக்கணும். அப்படி முன்வைத்தீங்கன்னா அதுக்கான இடம் தானாக உருவாகும். அப்படி இல்லை என்றால், ஒன்று, நான் எனக்கா எழுதுறேன், என் திருப்திக்காக எழுதுறேன், நான் எங்கேயாவது போட்டுக்குவேன், எனக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னு இருங்க, அது பெரிய அக விடுதலை. அல்லது இந்த களத்தை வெல்வதற்கான ஆயுதங்களுடனும் பயிற்சியுடனும் வந்து போராடி வெல்லுங்கள். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஆகவே எழுதுக என்பதுதான் என்னுடைய செய்தி. நன்றி.